ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. Welcome to Suryasfoodline. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வஞ்சிர மீன் கருவாடு கூட்டுக்கறி ரெசிபி தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நார்மலாக பண்ணுற கருவாட்டு குழம்பை விட ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் உள்ள ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு நூறு கிராம் அளவு கருவாடு வந்து எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவு கருவாடே தேவைப்படாது. ஒரு ரெண்டு மூணு துண்டு போட்டு செஞ்சாலுமே இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வஞ்சிர மீன் கருவாடு வந்து எடுத்திருக்கேன். இப்படி இருக்குது பார்த்தீங்களா, வைரக்கல் மணி அப்படியே கிடக்கும், கல் மாதிரி இருக்கும். இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறேன்னா நல்லா சுக்கா காய வச்சு நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். மற்றபடி நீங்கள் கடைகளில் வாங்கினீங்க அப்படிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். அது வந்து லேசாக அலசிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லா காய வச்சதுனால கருவாடை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த கருவாடு வந்து குழம்புல போட்டால் கரையாது. அது மாதிரி உங்களுக்கு வந்து வஞ்சர மீன் கருவாடு இல்லை அப்படின்னா நீங்கள் கரையாத எந்த கருவாடுனாலும் இந்த குழம்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், இது ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை இலைகள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணி நல்லா அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா குழம்பு வந்து நம்ம நிறைய பண்ண போகிறோம், அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு கம்மியாக பண்ண போகிறீங்கன்னா எண்ணெய் வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கின பிறகு இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து நல்லா வெந்து மசிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தக்காளி வந்து வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை ஒரு முறை வந்து லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட வந்து காய்கறிகள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த முருங்கைக்காய் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிட்டு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும். இப்போ இது கூட கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா காய்கறிகள் வந்து நம்ம ஆட் பண்ணி தான் செய்வோம். நீங்கள் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இப்படி எந்த காய்கறினாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி சுருண்டு வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து கழுவி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த கருவாடு, தண்ணியெலாம் வடிச்சிட்டு இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவாடு ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுருங்க. இந்த கருவாடு பார்த்திங்கன்னா குழம்புல கரையவே கரையாது. அது மாதிரி சீக்கிரமாகவும் உடையாது. மற்ற கருவாடு மாதிரி சீக்கிரமாக உடஞ்சிரும், அந்த மாதிரி பிரச்சனை வந்து இதுக்கு வராது. இது மாதிரி லேசாக எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா பொருட்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர். இது கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா அந்த மசாலா வெந்து வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றிருந்தோம் பார்த்தீங்களா? நீங்கள் வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றிருந்தீங்க அப்படின்னா அந்த மசாலா பொருட்களை வந்து எண்ணெயில் வறுக்க முடியாது. எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து களி மாதிரி ஆயிரும். மசாலா வந்து கம்மியாக ஆட் பண்ணிங்கன்னா தான் வறுக்க முடியும். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் தான் இது மாதிரி நல்லா மசாலா வந்து வறுபட்டு வெந்து வரும். இது மாதிரி ஒரு முறை லேசாக கிளறி விட்ட பிறகு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்போட கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து குழம்பு வந்து எனக்கு ரொம்பவே கட்டியாக தான் இருக்குது. அதனால மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் வேகிறதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஒரு முறை லேசாக இது மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இந்த முருங்கைக்காய் வந்து வேகிற அளவுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் புளி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த முருங்கைக்காய் வந்து வேகாது. புளி ஊற்றுறதுக்கு முன்னாடியே எல்லா காய்கறிகளும் நம்ம வந்து வேக வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை திறந்து பார்த்து பார்க்குறேன் நான். முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் வந்துச்சுன்னா கத்திரிக்காய் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதுவே வெந்துடும். இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை நல்லா கொஞ்சம் திக்காக கரைச்சி இது கூட வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். புளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை இது மாதிரி லேசாக கிளறி விட்ட பிறகு ஒரு கொதி வரும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து ஆட் பண்ணும்போது இந்த குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். புளி வேகிறதுக்காக தட்டு போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் குழம்பு குழம்பு வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கருவாட்டு குழம்புல உள்ள காய்கறிகள் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எல்லா காய்கறியுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் போடணும்னு தோணுதோ நீங்கள் வந்து தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாலஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்க குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கருவாடு பார்த்திங்களா உடையவே இல்லை, அப்படியே கிடக்கா. அது மாதிரி இந்த வஞ்சர மீன் கருவாடு வந்து ரொம்ப உப்பாகவும் இருக்காது, உப்பு இல்லாமல் இருக்காது, மீடியமாக இருக்கும். அதனால் நம்ம போட்ட உப்பு வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம புளியை கரைச்சி ஊற்றி கொதிக்க விடுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு வேணால் ஆட் பண்ணிக்கலாம். கருவாடு குழம்புக்கு எப்பயுமே கடைசியாக உப்பு ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்கிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுருங்க. ரெசிபியில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ண குழம்பு ரெசிபிஸ் எல்லாம் ஒரு சின்ன பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you so much.